Keep it light, you see.
இலக்கை நோக்கி, டுவர்ட் த கோல், இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் தந்த வாக்குத்தத்த வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், இஸ்ரவேலே நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். ஆண்டவர் மகிமையின் தேவன். அவர் சகல மகிமைக்கும் பாத்திரராய் இருக்கிறார். அந்த ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்த இந்த பூமியில ஏராளமான காரியங்களை செய்திருக்கிறார். வானங்கள் அவருடைய மகிமை என்ன செய்யுதுன்னா வெளிப்படுத்துகிறது பார்க்கிறோம். அப்ப தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிப்படுத்தும் கிரியைகள் தான் அவருடைய மகிமையை நமக்கு அறிவிக்கிறது. அப்ப இந்த மாதம் இஸ்ரவேலே நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார்னா, நம்மில் இருந்து நம் மூலமாய் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை வெளிப்படுத்தி அவர் மகிமைப்பட போகிறார். இதுவரைக்கும் உங்களை மற்றவங்க எப்படி பார்த்திருக்காங்க, உங்களை குறித்து மற்றவங்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கு, நீங்க யார் என்று அறியப்பட்டிருக்கிறீர்கள், இதெல்லாம் கர்த்தர் மாற்றி உங்க மூலமா கர்த்தர் மகிமைப்பட போகிறார். இதை நீங்க விசுவாசித்தால் கண்டிப்பா இந்த தேவனுடைய மகிமை உங்களில் இருந்து வெளிப்படுகிறதை நீங்க பார்க்கலாம். இயேசுவை குறித்து நீங்க வாசிக்கும் போது மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன், அப்படிதான் வானத்திலிருந்து ஒரு சத்தம். இயேசுவை குறித்து ஜனங்களுடைய கணிப்பு எப்படி இருந்தது? பல விதங்களில் இருந்தது. தச்சனுடைய குமாரன் அல்லவா, யோசேப்பின் மகன் அல்லவா, இவருடைய சகோதரர் சகோதரிகள் எல்லாம் நம் நடுவில் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் இயேசுவை பிடிக்காதவங்களாம் பிசாசுகளின் தலைவன் அப்படின்னு சொன்னார். அவர் போஜன பிரியன் அப்படிலாம் பல விதங்களில் அவரை விமர்சித்தார். ஆனா ஆண்டவராகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ இந்த பூமியில எப்படி மகிமைப்படுத்தணுமோ அப்படியெல்லாம் மகிமைப்படுத்தினார். அவர் மூலமாய் அவர் வெளிப்படுத்தின அற்புதமான கிரியைகள், ஜனங்களுக்கு இயேசு செய்த நன்மைகள், இயேசுவின் மூலமாய் வெளிப்பட்டதான வல்லமை, தேவனை இயேசுவின் மூலமாய் மகிமைப்படுத்தி இப்படி நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அதனால தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்றெல்லாம் வேதத்துல பார்க்கிறோம்.
அப்ப இதுவரைக்கும் உங்களை குறித்ததான பெயர்கள், உங்களை குறித்ததான அடையாளங்கள், நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று மதிப்பிடப்பட்டதான காரியங்கள், இவைகளுக்கு மத்தியில இயேசுவை எப்படி தேவன் மகிமைப்படுத்தினாரோ அதை போல உங்களையும் ஆண்டவர் மகிமைப்படுத்துவார். இயேசு கிறிஸ்து உதாசீனப்படுத்தப்பட்டார், இயேசு கிறிஸ்து அவமானப்படுத்தப்பட்டார், இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டார். இதெல்லாம் ஜனங்கள் நினைச்சாங்க, அவரை நம்ம டீகிரேட் பண்றோம், அவரை நம்ம இல்லாமாக்குறோம், அவரை நம்ம புறக்கணிக்கிறதை வெளிப்படுத்துறோம், அவர் மேல இருக்கிற கோபத்தை நம்ம காட்டி நம்முடைய பழியெல்லாம் தீர்க்கிறோம். அப்ப இந்த இயேசு அப்படிங்கிற அந்த பெயரையே நம்ம களங்கப்படுத்துறோம், இயேசு அப்படிங்கிற ஒரு நபரையே நம்ம இல்லாமாக்குறோம், இயேசு என்கிற வரலாறையே நம்ம டெலீட் பண்றோம் அப்படிலாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஆண்டவராகிய தேவன் அந்த இயேசுவை மரித்தோரிலிருந்து மறுபடி உயிரோடு எழுப்பி அவரை பாருங்க, உயிரோடு இருக்கிறவராக எல்லாருக்கும் முன்பாக காண்பித்து இன்னும் அவர் மூலமாய் மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் இயேசுவின் மூலமாய் தேவன் மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஜனங்களுடைய பாவங்கள் இந்த இயேசுவின் இரத்தத்தினால் மன்னிக்கப்படுகிறது. பிசாசின் வல்லமைகள் இந்த இயேசுவின் நாமத்தினால் முறியடிக்கப்படுகிறது. பரலோகத்திற்கு போகும் வாசல் இந்த இயேசுவின் மூலமாய் திறக்கப்பட்டிருக்கிறது. பிதாவுக்கு முன்பாக பரிந்து பேசி அவர் ஜெபித்துக் கொண்டிருப்பதன் மூலம் எத்தனையோ பேர் மறுபடியும் கிருபாசன தண்டையிலே வந்து சேருவதற்கான வாய்ப்பை அவர்கள் பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். இயேசு இன்னமும் மகிமைப்பட்டு கொண்டே இருக்கிறார். இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று ஆண்டவர் வாக்கு தந்திருக்கிறார்னா, உங்க வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலை, நான் புறக்கணிக்கப்படுறேன், நான் அவமானப்படுத்தப்படுறேன், என்னை எல்லாரும் வீணா பழி சுமத்துறாங்க, என்னுடைய வாழ்க்கையவே எல்லாரும் திசை திருப்ப பார்க்கறாங்க, நான் என்ன நோக்கத்திற்காக இதை செய்யறேனோ அதெல்லாம் அவங்க புரிய மாட்டேன்றாங்க, என் வாழ்க்கையவே அவங்க மாற்ற விரும்புகிறார்கள், என் அடையாளத்தை அவர்கள் மாற்ற விரும்புகிறார்கள், என் சரித்திரத்தை அவர்கள் அழிக்க விரும்புகிறார்கள் அப்படிலாம் நீங்க நினைக்கலாம். ஆனா இயேசுவின் மூலமாய் தேவன் மகிமைப்பட்டு கொண்டிருப்பது உண்மையானால் உங்க மூலமாகவும் தேவன் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்த போகிறது உண்மை. இந்த மாத கர்த்தர் அப்படிப்பட்ட கிரியைகளை நிச்சயமா அவர் உங்களுக்கு செய்வார். பைபிள் சொல்லுது, எல்லாவற்றை பார்க்கிலும் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அப்ப தேவன் உங்கள் மூலமா மகிமைப்படணும்னா நீங்க இந்த வார்த்தையை கனம் பண்ணணும். நீங்க இந்த வார்த்தையை நன்கு உட்கொண்டு அந்த வார்த்தையின்படி நடப்பதற்கு உங்களை அர்ப்பணிச்சிருக்கணும். இந்த வார்த்தை எவ்வளவு முக்கியம் என்பதை நீங்க முத புரிஞ்சிருக்கணும். தேவனுடைய வார்த்தையை தான் ஆண்டவர் எல்லாவற்றை காட்டிலும் மகிமைப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சிருந்த பிறகும் தேவனுடைய வார்த்தையை நான் அற்பமா நினைக்க கூடாது. தேவனுடைய வார்த்தையை நான் புறக்கணிக்க கூடாது. தேவனுடைய வார்த்தையை நான் முக்கியப்படுத்தாம இருக்கக்கூடாது. இந்த இயேசுவினுடைய வாழ்வில் தேவன் அவர் மூலமாய் மகிமைப்பட என்ன காரணம்? பிதா என்ன சொல்றாரோ அதைத்தான் நான் செய்வேன்.
அவருடைய விருப்பம் இல்லாமல் நான் எதையும் செய்ய மாட்டேன். அவருடைய அனுமதி இல்லாமல் நான் எதையும் செய்ய மாட்டேன். அவருடைய சித்தம் தான் என்னுடைய போஜனம். அப்ப நாம் தேவனுடைய வார்த்தையை, நாம் தேவனுடைய சித்தத்தை, நாம் தேவனுடைய திட்டத்தை, இதெல்லாம் எதன் மூலமாய் அறிந்து கொள்கிறோம்? எல்லாவற்றை பார்க்கலும் மிகவும் மகிமைப்படுத்தி இருக்கிற இந்த வேதத்தின் மூலமா. இந்த மாதம் இந்த வேதத்திற்கு நீங்க அதிக முக்கியத்துவம் கொடுங்க. இந்த வசனத்தின்படி நடப்பதற்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. உங்க வாழ்க்கையில தேவன் மகிமைப்பட ஆரம்பிப்பார். உங்க வேலையில தேவன் மகிமைப்பட ஆரம்பிப்பார். உங்க குடும்பத்துல தேவன் மகிமைப்பட ஆரம்பிப்பார். உங்க பிசினஸ்ல தேவன் மகிமைப்பட ஆரம்பிப்பார். உங்க ஊழியத்துல தேவன் மகிமைப்பட ஆரம்பிப்பார். உங்க பர்சனல் லைஃப்ல தேவன் மகிமைப்பட ஆரம்பிப்பார். ஏன்னா இந்த வசனம் தான் தேவனுடைய மகிமையை நம்மிலிருந்து வெளிப்படுத்த போகிறது. இந்த வசனத்தின் மூலமா தான் நாம் தேவனை இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்கிறோம், விசுவாசிக்கிறோம். அப்பொழுதுதான் தேவனுடைய மகிமை அதிகம் அதிகமாய் வெளிப்படுகிறத நாமும் பார்க்க முடியும். நம்மிடத்திலிருந்து தேவன் மகிமைப்படுகிறத மற்றவர்களும் பார்க்க முடியும். இந்த மாதம் தேவன் உங்களில் மகிமைப்படுகிற மாதம். தேவனே, இந்த மாதம் நீர் எங்கள் மூலமாய் மகிமைப்பட போகிறதற்காக ஸ்தோத்திரம். எப்படி இயேசுவின் மூலமாய் நீர் மகிமைப்பட்டீர், அதே போல எங்கள் மூலமாய் நீர் மகிமைப்பட போகிறீர். அதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
For prayer contact, Pastor J. Jeyakumar, El-shaddai Ministries, nine five double zero two five two five eight six, Surandai.